adirai news சார்பாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தஞ்சை தொகுதியின் அதிமுக வேட்பாளராகிய நீங்கள் உங்களை பற்றிய அறிமுகத்தை அதிரை நகர மக்களுக்கு கூறுங்கள்.
கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தின் காவல் தெய்வம், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர், வருங்கால பாரத பிரதமர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நிற்கும் திசை நோக்கி என்னுடைய கோடான கோடி நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். வந்திருக்கின்ற
அதிரை நியூஸ்.
adirai news தொலைக்காட்சிக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தஞ்சை நாடாளுமன்ற வேட்பாளராகிய நான், என்னுடைய பெயர் கு. பரசுராமன், பிஎஸ்சி. எனது சொந்த ஊர் ஒரத்தநாடு அருகிலுள்ள புதூர். நான் தற்போது வசிக்கும் பகுதி தஞ்சை புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள நீலகிரி ஊராட்சி ரகுமா நகரில் வசிக்கிறேன். எனது மனைவி பேர் விஜயலட்சுமி. எனக்கு 2 குழந்தைகள். பெண் குழந்தை பல்லவி, பையன் பேர் பவித்திரன். எனக்கு 2 சகோதரர்கள், 2 சகோதரிகள். அண்ணன் ராஜேந்திரன், தம்பி உலகப்பன், அக்கா இந்திரா, தங்கை மாரியம்மாள். நான் சாதாரண தொண்டனாக இருந்த என்னை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலில் கிளைக்கழக செயலாளராகவும், பிறகு எம்ஜிஆர் மன்றத்தின் தஞ்சை தெற்கு மாவட்ட இணைச் செயலாளராகவும், தஞ்சை நீலகிரி ஊராட்சியுடைய ஊராட்சி மன்ற தலைவராக 2001 முதல் 2014 வரை தொடர்ந்து 3 முறை நீலகிரி ஊராட்சி மன்ற தலைவராக நான் பதவி வகித்து வருகிறேன். அப்படி பொறுப்புகளை வழங்கி அழகு பார்த்த மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தற்போது தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக என்னை அறிமுகப்படுத்தி வெற்றி சின்னமான எம்ஜிஆர் கண்ட இரட்டை இலை சின்னத்தில் என்னை போட்டியிட செய்திருக்கிறார்கள். நான் தஞ்சை மக்களுக்கு மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்திற்கு 42 வாக்குறுதிகளை அளித்து வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாடாளுமன்ற வேட்பாளருக்கும் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவருடைய கட்டளை, நீங்கள் செல்லுகின்ற பகுதியில் என்னென்ன கோரிக்கைகள் கொடுக்கிறார்களோ அந்த கோரிக்கைகளை பணிவோடு பெற்றுக்கொண்டு உங்கள் மாவட்ட செயலாளர் மூலமாக, மாண்புமிகு அமைச்சர் மூலமாக என்னிடம் கொண்டு வந்து சேருங்கள். எந்தெந்த பணிகளை விரைந்து செய்து கொடுக்க முடியும் நிச்சயம் நாம் செய்து கொடுப்போம் என்ற உத்தரவாதத்தை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அப்படி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் செய்ய வேண்டிய அத்தனை பணிகளையும் அவர்கள் செய்து கொடுப்பார்கள் இந்த நேரத்திலே உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். பாராளுமன்ற வேட்பாளர்கள் உங்கள் முன் நிற்கின்ற நான் வெற்றி பெற்றால் நிச்சயமாக அம்மாவுடைய பரிந்துரையிலே பாராளுமன்றத்தின் மூலமாக செய்து கொடுக்க வேண்டிய அத்தனை பணிகளையும் என்னுடைய நிதியிலே உங்களுக்கு செய்து கொடுக்க நான் கடமைப்பட்டவன். பரசுராமன் என்ற தஞ்சை நாடாளுமன்ற வேட்பாளர் சாதாரண தொண்டனாக இருக்கும் போதும் எப்படி இருந்தேனோ, இப்போது மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவராக இருந்தபோது எப்படி இருந்தேனோ, ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தபோது எப்படி இருந்தேனோ, அதே போல் நாளைக்கு நாடாளுமன்ற வேட்பாளர் வெற்றி பெற்றாலும் என்னுடைய நிலை உங்களிடம் அன்பும் பாசமும் நிறைந்தவனாக இருப்பேன் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிரை நகர மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான திருவாரூர் காரைக்குடி அகல ரயில் பாதை திட்டம் விரைவில் நிறைவேற தங்களின் பங்கு எவ்வாறு இருக்கும்?
உங்களுடைய கோரிக்கைகளை என்னுடைய வெற்றிக்கு பிறகு முதல் கோரிக்கையை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய பார்வைக்கு கொண்டு சென்று எத்தனை வருடம் என்பதை விட, எத்தனை மாதம் என்பதை விட, எத்தனை நாட்களுக்குள் என்னால் செய்து கட்டாயம் உங்களோட ஒத்துழைப்போடு நான் செய்து கொடுப்பேன் என்ற உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இஸ்லாமியர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு பெறுவது தொடர்பான கோரிக்கை நிறைவேற தங்களின் பங்கு எவ்வாறு இருக்கும்?
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் தகுந்தாற்போல் இடஒதுக்கீடு செய்து கொடுக்க அவங்க முயற்சி எடுத்து வருகிறார்கள். அந்த முயற்சியில் உங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக பார்வைக்கு கொண்டு சென்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் தாய் உள்ளத்தோடு நிறைவேற்றுவதற்கு உங்கள் ஒத்துழைப்போடு நானும் பாடுபடுவேன்.